Hello friends, இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு சூப்பராக ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எப்பயுமே நம்ம வெறும் தேங்காய் பூரணம் அந்த மாதிரிலாம் வச்சு பூரணம் வச்சு கொழுக்கட்டை செய்யறத விட இன்றைக்கி நான் different வந்து சூப்பராக ஒரு ஹெல்த்தான ஒரு கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு பவுல் பச்சை அரிசி மாவு, இது கடை அரிசி மாவு தாங்க. இது ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதுக்கு பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு தேங்காய் துருள் ஒரு ஒரு கப் அளவுக்கு. இது வெல்லம் வந்து நம்ம தேங்காய் எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் இல்லை மாவு அளந்து வச்சுக்கிற பவுல்ல கூட பாதி அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. இல்லை டேஸ்ட் இன்னும் நல்லா உங்களுக்கு இனிப்பு அதிகமாக பிடிக்குன்னா இன்னும் கொஞ்சம் முக்கால் கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த இந்த இதெல்லாம் வச்சு தாங்க செய்ய போகிறோம். Dry fruits வச்சு தான். இதுக்கு திரா இது திராட்சை எடுத்துருக்கேன், காஞ்ச திராட்சை. இது வந்து பாதாமுங்க, ஊற வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மாதிரி பொடியாக. இது டேட்ஸு ஒரு மூணு டேட்ஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பிஸ்தா, முந்திரி பருப்பு வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு இருக்கும். இதையுமே நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த பச்சரிசி மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து வீடியோ வந்து கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் சீக்கிரம் போடணும் அப்படின்னு தாங்க ட்ரை பண்ணேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் ஒரு சில முக்கியமான வேலையில் என்னால் இன்றைக்கி தான் போட முடியுது. விநாயகர் சதுர்த்தி முதல் நாள் தான் போட முடியுது. அதனால் என்னடா இவ்வளோ லேட்டாக போடுறாங்க எப்படி செய்யுதுன்னு இன்னொரு நாளைக்கு கூட ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படியும் நம்ம விநாயகர் வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம வீட்டிலே தான் பிள்ளையார் இருப்பார். அந்த நாளில் என்னைக்காவது ஒரு நாள் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஹெல்த்தாக வந்து சூப்பராக வந்து அவருக்கு ஒரு பிரசாதம் வச்சு படைச்சிக்கலாம். விநாயகர் சதுர்த்தி செய்ய முடியலனாலும் இன்னொரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியை இப்போ மாவுல ஊற்றி மேல் மாவுக்கு பிசைஞ்சிக்கிறேன். நல்லா கொதிக்க வச்சு வச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மாவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம தண்ணி சூடாக ஊற்றுறதுனால உடனேவே கையை வச்சு பிசைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நம்ம வந்து கொழுக்கட்டை இன்னும் நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நம்ம செஞ்சோம்னா நம்ம மா காலையில் செய்கிறோன்னா கூட ஈவினிங் வரைக்குமே நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. மாவு எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நான் ஒரு ஒரு பவுல் அளவுக்கு எடுத்தனால ஒரு அரை ஸ்பூன், இந்த ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் தான் நெய் எடுத்திருக்கேன்.
இந்த மாவு அப்படியே இருக்கட்டுங்க. இது கொஞ்ச நேரம் நம்ம அதுக்குள்ளே பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போவே நல்லா மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இது ஊறணுன்றதுக்காகலாம் இல்லை, அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே பூர்ணம் ரெடி பண்ணுற வரைக்கும் இது அந்த மாவு அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு வாணலில் ஒரு ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நம்ம பூர்ணம் அந்த நட்ஸ்லாம் வதக்கணும் இல்லையா, அதனால் நெய் சேர்த்தோம்னா நல்லா இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதனால் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ரொம்பவும் கலர் மாறுற அளவுக்கு வறுக்க வேணாங்க, கொஞ்சம் பொன்னிறமாக நான் எல்லாமே அதில் சேர்த்துக்கிறேன். முந்திரி பிஸ்தாவும் சேர்த்துருக்குங்க. அது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே இந்த வெல்லம் கரையிறதுக்கு கொஞ்சமாக வந்து தண்ணி நான் சுட வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி தாங்க வச்சுருக்கேன், ஒரு கால் டம்ளர் அளவுக்கு. இப்போ அதில் வெள்ளை கரைச்சல் வெள்ளை கரைச்சலுக்காக எடுத்து வச்சிருந்த வெல்லம் சேர்த்துக்கிறேன். நம்ம பா பாகு பதெல்லாம் கிடையாதுங்க, அது கரையணும். அதுதான் அது கொஞ்சம் நேரம் அப்படியே கரையட்டும். அதுக்குள்ள நம்ம அந்த நட்ஸ் எல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். பிள்ளையார் வந்து நம்ம வீட்டுக்கு வருஷத்துல ஒரு தடவை வராரு. நல்லா சூப்பராக நம்ம அவர் வந்து தடபுடலாக கவனிச்சு அனுப்புனோம்னா நம்ம வீட்டுக்கு வந்து அப்புறம் மறுபடியும் பிள்ளையார் வந்து வர்றதுக்கு ஆசைப்படுவார் இல்லையா. அதனால சூப்பராக நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டை பூர்ணம் ரெடி பண்ணி வச்சு சாமி கும்பிட்டோம்னா பிள்ளையாருக்கு நம்மளையும் பிடிக்கும், நம்மளும் வந்து பிள்ளையாருக்கு ஒரு நல்ல பிரசாதம் கொடுத்த ஒரு திருப்தி இருக்குங்க. இப்போ நல்லா பொடியாக கட் பண்ண டேட்ஸும் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம நல்லாவே இந்த மாதிரி ட்ரையாக நல்லா வறுத்துட்டாலே நம்ம பூரணம் இருக்கிறதுனால நம்ம உள்ளே இருக்கிற பூரணம் மறுநாள் வச்சு சாப்பிட்டா கூட நல்லாவே இருக்குங்க. நம்ம மேல் மாவும் ரெடி பண்ணுறது வந்து அவ்வளோவா கெட்டு போகாது. இப்போ பாதாம் கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கிறேன். திராட்சையும் கட் பண்ணி வச்சுக்கணுங்க, ஒன்று ரெண்டா இதை நான் அதையும் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வந்து கலர் மாறணும். எடுத்து வச்சிருந்த தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இன்னும் கூட பொடியாக கட் பண்ணி தான் உங்களுக்கு Dry fruits போடணும்னா மிக்சியில் கூட போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. நான் வந்து பசங்க வந்து இந்த மாதிரி கடிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் வேணும் அப்படின்னாங்க. அதனால நான் இந்த மாதிரி வந்து இந்த அளவுக்கு தான் கட் பண்ணியிருக்கேங்க. பாருங்க, அப்படி கொஞ்சம் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு தான் கட் பண்ணியிருக்கேன். பாருங்க, இந்த அளவு தேங்காய் சேர்த்து கலர் நல்லா இந்த அளவுக்கு மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கரைச்சி வச்சிருந்த வெள்ளைப்பாகை சேர்த்துக்கிறேன். ஏதாவது வந்து அதில் தூசு அந்த மாதிரி எதனா இருக்கும், அதனால தான் அந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வடிகட்டி சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஒரு சில வெள்ளத்தில் தான் எதுவுமே இருக்காதுங்க, ஒரு சில வெள்ளத்தில் இருக்கும். இங்கே பாருங்கள், லைட்டாக அந்த டஸ்ட் மாதிரிலாம் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி சேர்த்துக்கோங்க.
பாருங்க, வெள்ளை பாகு சேர்த்து இந்த அளவுக்கு நல்லாவே சுருண்டு வரணும். இந்த பூரணம் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி அச்சு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கையால் கூட நம்ம செஞ்சுக்கலாங்க. உங்ககிட்ட எந்த மாதிரி அச்சு இருக்கோ அந்த அதை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி உள்ளே அழுத்திக்கோங்க. ஏன்னா ரொம்ப அதிகமாக எடுத்து வச்சிட்டோம்னா மொத்தமாக இருக்கும், கொழுக்கட்டை வந்து அவ்வளோவா சாஃப்டாக இருக்காதுங்க. அதனால் இது இந்த அளவுக்கு உருண்டை பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு இந்த சைஸ் எடுத்தாலே போதும். நான் வந்து போடணும். அங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே அப்ளை பண்ணிட்டேன். இப்போ இது மேலே வந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி வச்சுக்கலாம். நம்ம இந்த அச்சு அளவுக்கு மாவு எடுத்து நல்லா ரவுண்டாக வந்து இப்படி அப்ளை பண்ணிக்கோங்க. இது ஒன்றுமே நம்ம எந்த அளவுக்கு நிதானமாகவும் பொறுமையாக நல்லா செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு டேஸ்ட்டுமே சரி எல்லாமே நல்லாவே வருங்க. எதுலையுமே வந்து நம்ம அவசர அவசரப்படக்கூடாது. அவசர அவசரமாக செஞ்சாலே எதுவுமே வந்து அவ்வளோவா சரி வராது. இந்த மாதிரி நல்லா பொறுமையாக அழகாக செஞ்சு வச்சோம்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்மளை வந்து வீட்டில் இருக்கிறவங்க நல்லா சூப்பராக வந்து பாராட்டுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா சூப்பராக வந்திருக்கு. நான் வந்து எல்லா பூர்ண கொழுக்கட்டையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிறேங்க. ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். அந்த மாதிரி வீட்டில் நம்ம உங்கள் வீட்டில் அச்சு இல்லை அப்படின்னா பரவாயில்லைங்க, அதுக்காக வந்து கவலையே பட வேணாம். இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நம்ம எல்லாடெல்லாம் தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி ரவுண்டாக வந்து ரவுண்ட் ஷேப்பில் அழகாக அப்படி வந்து தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா மெல்லிசாக அழகாக தட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து கொழுக்கட்டை வந்து ஷேப்பாக நல்லாவும் இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ரொம்ப திக்காக மாவு இருந்ததுன்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு உள்ளே பூரணம் வச்சுக்கோங்க. நம்ம எந்த ஷேப் வேணாலும் வச்சுக்கலாங்க. இப்போ அந்த அச்சு ஷேப்லேயே வேணும்னாலும் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா கூட நம்ம வந்து இந்த ச இதெல்லாம் மடிப்போம் இல்லையா, சோமாசெல்லாம், அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் அந்த அச்சு ஷே ஷேப்புக்கே உங்களுக்கு வந்து நான் மடித்து காமிக்கிறேன். போன வருஷம் விநாயகர் சதுர்த்தி வந்து நான் இந்த கேரளாவெலாம் அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணுவாங்களாம், அந்த கொழுக்கட்டை செய்வாங்க. அதே மாதிரி வந்து நான் ஒரு கொழுக்கட்டை ரெசிபி போட்டிருப்பேன். அதுவுமே நல்லா சூப்பராக இருந்ததுங்க. டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது, டேஸ்ட்டுமே நல்லாவே இருந்தது. அந்த மாதிரி நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் வந்து இந்த விநாயகர் சதுர்த்திக்கே நிறைய different வந்து இன்னும் நிறைய ரெசிபி போடணும் அப்படின்றது தாங்க எனக்கு ஆசையாக இருந்தது. ஆனால் வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு சில வேலையால் என்னால் பண்ண முடியல. இந்த மாதிரி வர்றது இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நைஃப் எடுத்துக்கோங்க. இப்படி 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 கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு இப்படி பண்ணிக்கோங்க. அது அப்படியே நம்ம அச்சில் சுட்ட மாதிரியே இருக்கும் அழகாக. அது வந்து நம்ம அச்சில் பண்ண மாதிரியே பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் எல்லா மாவுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கினேன். இது மட்டும் கையாலே இங்கே பாருங்கள், இந்த ஷேப்பில் ஒன்றும் நம்ம வந்து கையாலே இந்த ஷேப்லேயும் ஒன்று செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்படின்னா நம்ம மாவுலாம் அவிக்கிறதுக்குன்னு ஒரு ஏதாவது துணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி துணி எடுத்துக்கோங்க, காட்டன் துணி. அதில் எடுத்து ஒன்று ஒன்றா வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ மூடி போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா வேகட்டுங்க. நல்லாவே ஒரு பத்து நிமிஷம் வந்து கொழுக்கட்டை நல்லாவே சூப்பராக வெந்துடுத்துங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து பிள்ளையாரோட வாகனத்துக்குங்க. அவருக்கு குட்டியாக வந்து ஒரு கொழுக்கட்டை
நல்லாவே சூப்பராக வந்து ஒரு ஹெல்த்தான ஒரு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
இங்கே பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குதுங்க. நம்ம வந்து பூர்ணமே நல்லா ஒரு ஹெல்த்தான பூர்ணம் தான் வந்து நம்ம வச்சுருக்குறோம். பசங்க அழகாக விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த நட்ஸ் எல்லாம் சேர்ந்து நல்லா வந்து ஒரு மாதிரி கடிக்கிறதுக்கு ஹார்டாலாம் இல்லை, அப்படியே நச்சு நச்சுன்னு அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த கொழுக்கட்டையை பிரித்து காமிக்கிறேன். பாருங்க, இந்த மாவுமே நல்லா வந்து சூப்பராக சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக ஒரு கொழுக்கட்டை செஞ்சு நம்ம வந்து விநாயகரை நம்ம வீட்டுக்கு சூப்பராக வரவேற்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.